யெகோவா யீரே, தந்தையாம் தெய்வம், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ராஃபா, சுகம் தரும் தெய்வம், உம் தழும்புகளால் சுகமானோம். யெகோவா ஷம்மா, என் கூட இருப்பீர், என் தேவையெல்லாம் சந்திப்பீர். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா எலோஹிம், சிருஷ்டிப்பின் தேவனே, உம் வார்த்தையால் உருவாக்கினீர். யெகோவா பரிசுத்தர், உன்னதர் நீரே, உம்மை போல் வேறு தேவனில்லையே. யெகோவா ஷாலோம், உம் சமாதானம் தந்தீர் என் உள்ளத்திலே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. இயேசுவே நீரே என் ஆத்மநேசர், என்னில் அவ்வளவு அன்பு கூர்ந்தீர். என்னையே மீட்க உம்மையே தந்தீர். உம் அன்பிற்கு இணையில்லையே. நான் வாழ் முழுதும் உமக்காக வாழ்வேன். நீர் என்றென்றும் போதுமே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் சங்கீதம் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், என்னை துன்பப்படுத்துகிற எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும். ரெண்டாம் வசனம் பார்த்தீங்கன்னா, சத்துரு சிங்கம் போல என் ஆத்மாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறேன் இல்லாமல் அதை பீறாதபடிக்கு என்னை தப்புவியும். இப்போ இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த தலைப்பில் கூட பாருங்கள், பென்யமீனியனாகிய கூஷ் என்புடைய வார்த்தைகள் நிமித்தம் தாவீது கர்த்தரை நோக்கி பாடின சிகாயோன் என்னும் சங்கீதம். இந்த கூஷ் வந்து பென்யமீன் அவன் வந்து சீமை மாதிரி தாவீதை தூஷித்து கொல் கொலை செய்யணும்னு பிளான் வச்சு செய்வான் போல் இருக்கு. அதனால தான் இவர் வந்து சொல்றாரு, என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் உம்மை தான் நம்பியிருக்கிறேன், என்னை துன்பப்படுத்த எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும். எனக்கு சத்துருக்கள் நிறைய இருக்காங்க, அவங்க என்னை துன்பப்படுத்துகிறாங்க, அவங்க எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும், என்னை பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாரு. சத்துரு சிங்கம் போல என் ஆத்மாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிற எல்லா மேலே த பீறாதபடிக்கு என்னை தப்புமே. அப்போ எவ்வளோ ஒரு நெருக்கத்தில் இவர் இருந்திருப்பார் பார்த்தீங்களா? அவர் வந்து சத்துரு வந்து என்னை பிடிச்சிட்டு போய் பீறி போட்டுறக்கூடாது, ஏன்னா என்னை தப்பிக்கிறதுக்கு வேறு யாரும் கிடையாது, அதனால் நீங்கள் தான் என்னை தப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய பாதத்தில் விழுகிறான் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அவனுடைய வார்த்தைகளில் ஒவ்வொரு சங்கீதத்துலையும் அவன் வந்து தன்னுடைய அனுபவத்தை தான் பாடுவான். என் என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் யாரையும் நம்பலைப்பா, என்னுடைய மகனை நம்பலை, என்னுடைய உறவினர்களை நம்பலை, என்னுடைய அப்பா அம்மாவை நம்பலை, என்னுடைய மனைவியை நான் நம்பலை, என்னுடைய மாமனை நான் நம்பலை, ஆனால் உம்மை தான் நம்பியிருக்கிறேன். என்னை துன்பப்படுத்துகிற எல்லாருக்கும் என்னை விளக்கிறேன். எல்லாரும் என்னை துன்பப்படுத்தணும் தான் குறிக்கோளாக இருக்கிறாங்க.
அவங்க எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும். சத்துரு சிங்கம் போல என் ஆத்மாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை பீறாதபடிக்கு என்னை தப்புவியும். சத்துரு வந்து என் ஆத்மாவை பிடிச்சிட்டு போய் என்னை விடுவிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு என்னை பீறி போட்டுருவான். அதனால் நீங்கள் எனக்கு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவனுக்கு தெரியணும், அதனால் என்னை தப்புவீங்க அப்படின்னு சொல்லி பாடுறார். இந்த ஏழாம் சங்கீதத்தில் கூட அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வசனமும் அப்படி தான் சொல்லுவார். என்னை அவங்க சூழ்ந்து என்னை வந்து சூழ்ந்து கொள்கிறாங்க, என்னை வந்து சங்கரிக்க நினைக்கிறாங்க, என்னை கோபத்தில் வந்து என் மேலே என்ன செய்கிறாங்க, என்னை என்னை வந்து அழிக்க வராங்க, என்னை தரையில் தள்ளி மிதித்து அப்படி பண்ணுறாங்க, ஆனாலும் நீங்கள் அவங்கள பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு என்னை சத்துருவானவனே நான் கொள்ளையிட்டதும் உண்டானால், நான் வந்து யாருக்குமே தீமை செய்யலை, ஆனால் என்னோட சமாதானமாக இருந்தவருக்கு நான் தீமை செய்ததும் காரணம் இல்லாமல் எனக்கு சத்துருவானவன் கொள்ளையிட்டதும் உண்டானால், நான் யாரையும் காரணம் இல்லாமல் பயக்கவும் இல்லை, என்னோட சமாதானமாக இருந்தவருக்கு நான் தீமை செய்ததும் இல்லை, நீர் அதை நினைத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து தன்னை தப்பு வைக்க சொல்லி கர்த்தரிடம் மன்றாடுகிறார். நம்ம நிறைய நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் வந்து என்ன செய்வோம், அப்படி தான் ஆண்டவர்கிட்ட போ ஆண்டவர்கிட்ட போய் நிற்போம். ஆண்டவரே, நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யலை, ஆனாலும் என்னுடைய சூழ்நிலைகள்னால இப்படி நிறையா பிரச்சனைகள்னால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னை தப்புவீங்க, என்னை தப்புவீங்க, என்னை விடுவீங்க, என்னை விடுவிக்கிற இல்லைன்னு நினச்சிக்கிட்டு சத்துரு என் மேலே ஜெயங்கொள்ள வாரான், ஆனால் நீங்கள் எனக்கு இருக்கீங்கன்னு அவனுக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லி தாவீதுராஜா சொன்னது போல் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்வோம், ஒவ்வொரு சூழ்நிலைகளின் மத்தியிலும் கர்த்தரிடத்துல போய் நிற்போம். அவர் நிச்சயமாகவே நம்மை விடுவிப்பார், அவர் நம்மை ரட்சிப்பார், அவர் நம்மை தப்புவிப்பார். நம்முடைய கர்த்தர் வந்து ரட்சிக்கிற தேவன், தப்புவிக்கிற தேவன். அதனால் நம்ம வந்து அவரை பற்றி கொள்ளுவோம். அவர் நிச்சயமாகவே நமக்கு அற்புதம் செய்து நம்மை விடுதலையாக்கும் வல்லமையுள்ள தேவன் அவர். இந்த அதிகாரம் முழுவதும் வாசித்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்வார், என்னை வந்து செம்மையான இருதயமுள்ள ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது. கேடகம்னா என்னது? பாதுகாப்பு. இப்போ செம்மையான இருதயமுள்ள ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது பத்தாம் வசனத்தில் சொல்லுவார். அப்போனா செம்மையான இருதயமுள்ள ரட்சிக்கிற தேவன் அப்படின்னா, ஆண்டவர் நானும் செம்மையான இருதயமுள்ளவர் தான், நீர் வந்து என்னை ரட்சிக்கிற தேவன் தான், என்னை என் எனக்கு கேடகமாயிரும். கேடகம்னா என்னது? பாதுகாப்பு. அப்படிப்பட்ட தேவனிடத்துல தான் என் கேடகம் இருக்கிறது, நான் என்னுடைய பாதுகாப்பு அவரிடத்துல தான் இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்வார், தன்னை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்பார். அதே மாதிரி கடைசி சொல்வார், நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். ஒவ்வொரு சங்கீதத்திலும் அவருடைய பாடுகளை சொல்லிட்டு கடைசி துதிக்கிறார். நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். உன்னதமான கர்த்தர், அவரை நான் துதிப்பேன், அவரை கீர்த்தனம் பண்ணுவேன், அவர் எனக்காக செய்த எல்லா கிரியைகளையும் நினச்சி நன்றியுள்ளவளாக இருப்பேன், நன்றியுள்ளவனாக இருப்பேன் அப்படின்னு சொல்றார். என்னை ரட்சிக்கிறவர் அவர் தான், என்னை தப்பு வைக்கிறவர் தான், எனக்கு பாதுகாப்பும் அவர் தான். அதனால் நான் அவரை துதித்து அவரை என்ன செய்வேன், கீர்த்தனம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு நன்றியுள்ளவர்களாக கர்த்தருக்கு நாம் வாழும்போது நம்மை வரக்கூடிய எல்லா தீங்களும் அவர் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். ஆமென்.
நம்பிக்கைக்கு உரியவரே, நம்பி வந்தேன் உம் சமூகம், நம்புகிறேன் உம் வசனம், நம்பிக்கைக்கு உரியவரே. அப்பா, அவன் நன்றியோடு துதிக்கிறேன். எங்கள் நம்பிக்கைக்குரியவர் நீங்கள் தான் அப்பா. தாவீது ராஜா சொன்ன போல என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன். நீர் என்னை ரட்சியும், நீர் என்னை தப்புவியும், நீர் எனக்கு பாதுகாப்பாக இரும். அப்போ நான் வந்து உம்முடைய நாமத்தை துதித்து உம்முடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்லி தாவீது ராஜாவை போல நாங்களும் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களை ரட்சிக்கிற தேவன், எங்களை தப்புவிக்கிற தேவன். எங்கள் கேடகம், என்னுடைய கேடகம் உங்களிடத்துல தான் இருக்குது, என்னுடைய பாதுகாப்பு உங்கள்கிட்ட தான் இருக்குது. நாங்களும் அறிக்கை.